بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, சென்ற பாடத்தில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படைகோள பண்புகள், அதாவது உடல் அமைப்புகள் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக நூலாசிரியர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணாதிசயங்கள், பண்பாடுகள் எவ்வாறு இருந்தது என்ற விடயத்தை பற்றி பேசியிருக்கின்றார். இதிலே முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் நபி அவர்களை எவ்வாறு மதித்தார்கள் என்பதை பற்றி நூலாசிரியர் ஒரு குறிப்பை தந்திருக்கின்றார். அதிலே முதலாவதாக அவர் தந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீத். நான் சொல்லக்கூடிய இந்த ஹதீத்கள் புகாரி அல்லது முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. புகாரி அல்லது முஸ்லிம் அதல்லாத கிரந்தங்களிலே இடம்பெறக்கூடிய ஹதீத்களையும் சில ஹதீத்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுவேன். அவற்றை ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா போன்றவர்கள் சஹீஹ் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதல் இந்த ஹதீதிலே அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ما كان أحد أحب إلي من رسول الله صلى الله عليه وسلم ولا أجل في عيني منه. நசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிக விருப்பமான எவரும் என்னிடத்தில் இல்லை, இருக்கவில்லை. அவர்களை விட என் கண்களில் மிகவுமே கண்ணியமானவர்கள் எவரும் இருக்கவில்லை. وما كنت أطيق أن أملأ عيني منه إجلالا له. நபி அவர்கள் மீது வைத்திருந்த மரியாதையின் காரணமாக என் கண்களை அவர்கள் அவர்களை என் கண்களில் நிரப்ப முடியவில்லை. அதாவது முழுமையாக நபி அவர்களை கூர்ந்து கவனித்து அவர்களை என்னால் பார்க்க முடியவில்லை. وَلَوْ سُئِلْتُ أَنْ أَصِفَهُ مَا أَطَقْتُ. அவர்களை வர்ணிக்குமாறு என்னிடத்தில் வேண்டப்பட்டால் என்னால் அதை செய்ய முடியாது. காரணம் என்ன தெரியுமா? லி அன்னி லம் அகுன் அம்லவு ஐனி மின்ஹு என்றால் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. அதாவது அவர்கள் பார்த்தார்கள், முழுமையாக கூர்ந்து நோட்டமிடவில்லை என்பதை கூறுகிறார்கள். அதே போன்று உர்வத் இப்னு மஸ்ஊத் அத்-தகஃபி என்கின்றவர், அவர் ஒரு நபித்தோழர். ஆனால் அவர் ஆரம்பத்திலே காபிர்களுடைய பக்கத்திலே இருந்தார். அந்த நேரத்திலே நபி அவர்களோடு ஹுதைபியா உடன்படிக்கையை பேசுவதற்காக குறைஷிகள் அவரை அனுப்பி வைக்கிறார்கள்.
அந்த உடன்படிக்கையில் வைத்து நபித்தோழர்கள் எவ்வாறு நபி அவர்களோடு மரியாதையாக நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி தன்னுடைய குறைஷி கூட்டத்திடத்திலே போய் சொல்லுகிற பொழுது எப்படி சொல்கிறார் தெரியுமா? நான் ரோம மன்னன் கிஸ்ராவிடம், கைசரிடம் போய்த்து போயிருக்கிறேன். அதே போன்று பாரசீக மன்னன் கிஸ்ராவிடம் போயிருக்கிறேன். நஜாஷி மன்னன், அபிசீனியாவுடைய மன்னன் நஜாஷி மன்னனிடத்திலே நான் இந்த மன்னர்களிடமெல்லாம் தூதுக்குழுக்களிலே சென்று அவர்களை சந்தித்திருக்கிறேன். அவர்களிலுடைய தோழர்களில் எவரும் அவர்களுக்கு கொடுக்காத மதிப்பை நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை குறைஷிகளிடத்திலே சொல்கிறார். வல்லாஹி இன் ரஅய்து மலிகன் கத்து யுஅத்திமுஹு அஸ்ஹாபுஹு மா யுஅத்திமு அஸ்ஹாபு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை போன்று எந்த ஒரு அரசனுடைய ஆட்களும் அந்த அரசனுக்கு கொடுத்ததை நான் பார்த்ததில்லை என்று சொல்கிறார்கள். வல்லாஹி இன் தனஹம நுகாமத்தன் இல்லா வகஅத் ஃபீ கஃபி ரஜுலின் மின்ஹும். நபி அவர்கள் அவர்கள் காரினால் கூட துப்பினால் கூட அவர்களில் ஒருவருடைய உள்ளங்கையிலே அது விழுந்துவிடும். அவர்கள் அதை அவர்களுடைய முகத்திலும் மேனியிலும் தேய்த்து கொள்வார்கள். وَإِذَا أَمَرَهُمْ ابْتَدَرُوا أَمْرَهُ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டால் அவர்கள் முண்டி அடித்துக்கொண்டு அதனை செயல்படுத்துவார்கள். وَإِذَا تَوَضَّأَ كَادَ أَن يَقْتَ كَادَ يَقْتَتِلُونَ عَلَى وُضُوئِهِ عَلَى وُضُوئِهِ. நபி அவர்கள் உது செய்தால் அவர்கள் சண்டை பிடித்து கொண்டு அந்த உதுவுடைய இருந்து மீ மீ மீதமாக இருக்கக்கூடிய தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் சண்டை பிடித்து கொள்ள அளவுக்கு அவர்கள் செயல்படுவார்கள். அதாவது அதை முண்டி அடித்துக்கொண்டு அதனை எடுத்துக்கொள்வார்கள். وَإِذَا تَكَلَّمَ خَفَضُوا أَصْوَاتَهُمْ عِنْدَهُ. நபி அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள் என்றால் அவர்கள் அவர்களுடைய சப்தங்களை தாழ்த்தி விடுவார்கள். நபி அவர்களுக்கு முன்னால் மௌனித்து விடுவார்கள். وَمَا يُحِدُّونَ إِلَيْهِ النَّظَرَ تَعْظِيمًا لَهُ. நபி அவர்கள் மீது அவர்கள் வைத்திருந்த மரியாதையின் காரணமாக, கண்ணியத்தின் காரணமாக கூர்ந்து நபி அவர்களை பார்க்க கூட மாட்டார்கள் என்று உர்வத் இப்னு மஸ்ஊத் அத்-தகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்ணிக்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அல்லாஹுவோடு மிகவும் ஒழுக்கமாக நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நூலாசிரியர் கூறுகிறார். அதபுஹு மஅ அல்லாஹ். இதற்கு அப்துல்லாஹ் இப்னு ஷஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஷஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தூதுக்குழுவோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்தார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் நபி அவர்களை பார்த்து என்ன சொல்கிறார்கள்? ஃபகுல்னா, நாங்கள் சொன்னோம், அந்த சையிதுனா, நீங்கள் எங்களுடைய சையித், எங்களுடைய தலைவர் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபகால அஸ்ஸையிதுல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹ் தபாரக வ தஆலா தான் சையீதாக இருக்கிறான். உண்மையாக யதார்த்தத்திலே சையீத் அல்லாஹு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலே தலைவர். நபி அவர்களே சொல்லியிருக்கிறார்கள், சையீது வலதி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளின் தலைவராக நபி அவர்கள் மறுமையிலே இருப்பார்கள், எங்களுக்கு தெரியும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலும் மறுமையிலும் தலைவர் மனித சமுதாயத்துடைய. அந்த வகையிலே நீங்கள் எங்களுடைய தலைவர் என்று சொன்னார்கள். அப்படி இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் ஆரம்பமாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள். எனவே அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் எனக்கு இருப்பதாக வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்திற்காக இருக்கலாம். என்ன சொல்கிறார்கள்? உண்மையான யதார்த்தமான சையீத் அல்லாஹ் தான், அவன்தான் எங்கள் அனைவருடையவும் யதார்த்தமான சையீத் என்பதை உணர்த்துகிறார்கள். அது மார்க்கத்திலே அனுமதி இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை அல்லாஹுவோடு அல்லாஹுக்குரிய எந்த ஒரு தன்மையும் தனக்கு மற்றவர்கள் கொடுத்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்தார்கள். குல்னா, நாங்கள் சொன்னோம், வ அஃதலுனா வ அஅதமுனா தௌலன், நீங்கள் எங்களிலே மிகச் சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள், அதே போன்று உங்களுடைய தாராள தன்மையிலும் மிக மகத்தானவர்களாக, எங்களிலே மிக மகத்தானவர்களாக நீங்கள் தான் இருக்கிறீர்கள் என்று சொல்லி நபி அவர்களை புகழ்ந்தார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், கூலு பி கௌலிக்கும் ஔ பஅதி கௌலிக்கும், உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள் அல்லது உங்களுடைய வார்த்தைகளை சிலதை நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள், பிரச்சனை இல்லை. வலா யஸ்தஜ்ரியன்னகும் ஷைத்தான், ஆனால் ஷைத்தான் உங்களை வழி தவறச் செய்ய செய்துவிடக்கூடாது, ஷைத்தான் உங்களை வேறு பக்கம் ஓட்டிச் சென்று விடக்கூடாது, அளவு கடப்பதின் பக்கம் உங்களை ஷைத்தான் கொண்டு போய்விடக்கூடாது என்பதை நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருந்தார்கள். புகழுகின் புகழ்ந்தாலும் கூட நீங்கள் என்னுட எனக்குரிய அந்தஸ்தை நீங்கள் கொடுத்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் அதிலே அளவு கடந்து விடக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய கண்ணியம் இழக்கப்படக்கூடாது, தனக்கு இல்லாத தகுதி அல்லாஹுக்கு மட்டும் இருக்கக்கூடிய தகுதிகள் தனக்கு வழங்கிவிடப்படக்கூடாது என்பதிலே மிகவும் கர்சனையாக இருந்திருக்கிறார்கள். எனவே இதுவும் ஒரு சஹீஹான செய்தி என்று பல அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று அடுத்ததாக நாம் பார்ப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஜா வீரம் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அவர்கள் சொல்கிறார்கள், குன்னா இதா ஹமியல் பஅசு வலகியல் கௌமுல் கௌம இத்தகைனா பிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலா யகூனு அஹதும் மின்னா அத்னா இலல் கௌமி மின்ஹு.
யுத்தம் கடுமையாக நடக்கின்ற பொழுது, எதிரிகள் படையோடு சந்திக்கின்ற பொழுது நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேடயமாக வைத்து பாதுகாப்பை எடுத்துக்கொள்வோம், நபி அவர்களுக்கு நெருக்கமாக இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளுக்கு நெருக்கமாக அவர்கள்தான் எங்களிலே இருப்பார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இதே போன்ற அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமிலும் இருக்கிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எங்களிலே மிகவும் தைரியமானவர் அந்த நேரத்திலே யாராக இருப்பார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே இருப்பவராகத்தான் இருப்பார் அந்த யுத்த காலத்திலே என்பதையும் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கு எந்த அளவுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நூலாசிரியர் சொல்கிறார். ஹஷியத்துஹு, அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். அமா வல்லாஹி இன்னி லஅக்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லில்லஹு. அல்லாஹுவின் மீது சத்தியமாக நிச்சயமாக நான் உங்களிலே அல்லாஹுவை அதிகமாக அஞ்சக்கூடியவனாக பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த செய்தி எங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கூறினார்கள். அதாவது மூன்று நபி தோழர்கள் நபி அவர்களிடத்திலே நபி அவர்களுடைய இபாதத்துக்களை விசாரித்துவிட்டு இனிமேல் நான் தொடர்ந்தும் நோன்பு பிடிப்பேன் என்று ஒரு நபித்தோழர் சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் நான் நோன்பு பிடிப்பேன். இன்னொரு நபித்தோழர் சொல்கிறார், இனிமேல் தொடர்ந்தும் ஒவ்வொரு நாளும் நான் இரவுலே நின்று வணங்குவேன், தூங்க மாட்டேன் என்கிறார். இன்னொரு நபித்தோழர் என்ன சொல்கிறார் என்றால், நான் வாழ்க்கையில் திருமணம் முடிக்க மாட்டேன், தொடர்ந்து இபாதத்துக்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பேன் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை எச்சரிக்கை செய்கிறார்கள். நான் தொழுகிறேன், தூங்கவும் செய்கிறேன், நோன்பு பிடிக்கிறேன், சில நாட்கள் நோன்பு பிடிக்காமலும் இருக்கிறேன், திருமணமும் முடித்திருக்கிறேன் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது சுன்னத்தான நோன்புகள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை தனியாக முழுமையாக இபாதத்திலே மூழ்குவதல்ல, உலக காரியங்களையும் செய்ய வேண்டும், தொடர்ந்து நோன்பு பிடிக்கக்கூடாது, இரவிலே தூங்கவும் வேண்டும், கண்ணுக்குரிய ஹக்கை கொடுக்க வேண்டும், திருமணம் முடிக்க வேண்டும், இவையெல்லாம் என்னுடைய வழிமுறை என்பதை சொல்லிவிட்டு நபி அவர்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். உங்கள் அனைவரை விடவும் நான் அல்லாஹு தாலாவுக்கு அஞ்சக்கூடியவன், இருந்தாலும் நான் இவைகளை செய்கிறேன், எனவே அவை இறையச்சத்திற்கு முரண்பாடுவதல்ல என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த ஹதீஸிலே நாங்கள் விளங்க வேண்டியது என்னவென்றால், இந்த இடத்திலே நபி அவர்கள் தான் மனிதர்களிலே அல்லாஹு தாலாவுக்கு மிக அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் அந்த ஹதீஸிலிருந்து பார்க்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன அந்த சையீத் என்று அப்துல்லா இப்னு ஷஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூதில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஹதீஸை ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆதாரபூர்வமானது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தன்னுடைய குடும்பத்தோடு நல்ல முறையிலே நடந்து கொண்டார்கள் என்பதற்கான ஆதாரத்தை நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இந்த ஹதீஸ் திருமிதியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸ் திருமிதியில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஹதீஸை நாங்கள் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் தன்னுடைய குடும்பத்துக்கு உங்களில் யார் சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான். எனவே தன்னுடைய குடும்பத்துக்கு யார் உங்களில் சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். வ அன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்திற்கு சிறந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கு சிறந்தவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய மனைவிமார்களுக்கு, தன்னுடைய குழந்தை பிள்ளைகளுக்கு, அதே போன்று தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு, நெருக்கமான உறவினர்களுக்கு, அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்களாக இருந்தார்கள். எனவே ஒருவர் சிறந்தவராக இருக்க வேண்டுமென்றால் அவருடைய குடும்பத்தார்கள் அவரை சிறந்தவராக கருத வேண்டும். அவ்வாறான மனிதர் தான் உண்மையிலே சிறந்தவர். சில பேர் வெளியிலே சிறந்தவர்களாக இருப்பார்கள், ஆனால் அவர்களுடைய நெருக்கமானவர்களிடத்திலே அவர் உண்மையிலே சிறந்தவராக அவர்கள் அவரை கருத மாட்டார்கள். அதனால் தன்னுடைய குடும்பத்துக்கு யார் உண்மையிலே சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் உண்மையிலே சிறந்தவர் என்பதை நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். எனவே நபி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு மிகச் சிறப்பாக நடந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ் காட்டுகிறது. இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அடுத்ததாக நூலாசிரியர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹயா, வெட்கம் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி சொல்கிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷத்த ஹயாஅன் மினல் அத்ராஇ ஃபீ ஹித்ரிஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு வெட்கப்படுவார்கள் என்றால், திரைக்கு பின்னால் இருக்கின்ற கன்னிப்பெண் எந்த அளவுக்கு வெட்கப்படுவாளோ அதைவிட அதிகமாக வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபஇதா ரஆ ஷைஅன் யக்ரஹுஹு, நபி அவர்கள் விரும்பாத ஒன்றை அவர்கள் பார்த்து விடுவார்களேயானால், அரஃப்னாஹு ஃபீ வஜிஹி, அவர்களுடைய முகத்திலே நாங்கள் அதை பார்த்து கொள்வோம், கண்டுகொள்வோம், அடையாளம் கண்டுகொள்வோம், சொல்ல மாட்டார்கள். அதாவது மார்க்கத்துக்கு முரணான ஒரு விடயம் நடந்தால் நபி அவர்கள் அதை தடுப்பார்கள், அதிலே மாற்று கருத்து கிடையாது, அதை சுட்டி காட்டுவார்கள். அதல்லாமல் உலக விடயங்களிலே, தன்னுடைய சொந்த விடயங்களிலே ஏதாவது ஒரு விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பாவிட்டாலும் கூட அதனை அவர்கள் வெளிப்படையாக சொல்வதற்கு வெட்கப்படுவார்கள். அதனால் அவர்களுடைய முகப்பாவனையிலே நாங்கள் அதை புரிந்து கொள்வோம் என்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த ஹதீஸ் புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவுமே எந்த ஒரு காரியத்திலும் ஒரு சம்மத பொருத்தம் கொடுக்கப்பட்டால், இரண்டு விடயங்களிலே நீங்கள் எதை செய்தாலும் சமம் என்ற ஒரு நிலை வந்தால், தேர்வு செய்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டால் அவர்களுக்கு அவர்கள் இலகுவானதைத்தான் தேர்வு செய்வார்கள். தைசீருஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் இலகுவானதைத்தான் என்ன செய்வார்கள், தேர் தேர்வு செய்வார்கள், இலவுபடுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. மா ஹுய்யிர நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன அம்ரைனி இல்லா இக்தார ஐஸரஹுமா மா லம் யஅஸம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விடயங்களுக்கு இடையிலே தேர்வு செய்வதற்கு சம்மத பொருத்தம் கொடுக்கப்பட்டால் அவர்கள் அதிலே மிக இலகுவானதைத்தான், அவை இரண்டிலும் எது இலகுவானதோ அதனை தேர்வு செய்வார்கள். அது பாவமாக இருக்காமல் இருக்கும் காலமெல்லாம். பாவமாக இருந்தால் அதிலிருந்து மிக தூரமாக அவர்கள் இருப்பார்கள். பாவத்திலிருந்து எந்த காரியம் மிக தூரமாக இருக்கிறதோ அதைத்தான் அவர்கள் தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக என்ன செய்ய மாட்டார்கள், பழி வாங்க மாட்டார்கள். லா யன்தகிமு லினஃப்ஸிஹி. இதற்கு ஆதாரமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை எங்களுக்கு பார்க்கலாம். அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி மன் தகம லினஃப்ஸிஹி ஃபீ ஷைஇன் யுக்தா இலைஹி கத்து. நபி அவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் நபி அவர்கள் தனக்காக ஒருபோதும் பழி வாங்கவில்லை, பழி வாங்க மாட்டார்கள். ஹத்தா துன்தஹக ஹுர்மாத்துல்லாஹி ஃபயன்தகிம லில்லா. அல்லாஹு தாலாவுக்குரிய கண்ணியங்கள், அல்லாஹு தாலாவுக்குரிய அல்லாஹ் தடை செய்த விஷயங்கள் சீர்குலைக்கப்பட்டால் அப்போது அல்லாஹுக்காக தண்டிப்பார்களே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக பழி வாங்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை. இதுவும் நபி அவர்களுடைய ஒரு பண்பாக இருக்கிறது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு பண்பு என்னவென்றால், லா யஈபு த்தஆம், உணவை குறை கூற மாட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மா ஆப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து இன் இஷ்தஹாஹு அகலஹு வ இன் கரிஹஹு தரக்கஹு. ரசூ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு உணவையும் அவர்கள் குறை கூற மாட்டார்கள். அவர்கள் விரும்பினால் சாப்பிடுவார்கள், இல்லாவிட்டால் விட்டு விடுவார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடாக இருந்தது என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யக்பலுல் ஹதியா, ஹதியாவை, ஹதியா என்றால் நன்கொடையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதாவது ஒருவர் கிஃப்ட் கொடுத்தால், நன்கொடை என்பது, அதாவது நன்கொடை என்பதை விட ஒருவர் சந்தோஷமாக அன்பளிப்பு அன்பளிப்பு கொடுத்தால் அதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். சந்தோஷமாக நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பளிப்பு செய்வோம் மஹப்பத்தை வளர்த்து கொள்வதற்காக. இவ்வாறு நபி அவர்களுடைய இருக்கும் முஹப்பத்தின் காரணமாக ஒருவர் ஹதியா கொடுத்தால், அன்பளிப்பு செய்தால் அதனை நபி அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதே நேரத்தில் அதற்கு பிரதி உபகாரமும் செய்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்பலுல் ஹதியத வ யுஸீபு அலைஹா. அதற்கு ஹதியாவை ஏற்றுக்கொள்வார்கள், அதற்கு பிரதி உபகாரமும் செய்வார்கள். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். அடுத்ததாக லா யஅகுலு ஸதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகா சாப்பிட மாட்டார்கள். ஹதியாவை ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் சதகா என்பது ஒருவருடைய தேவை கருதி, கஷ்டம் கருதி அவருக்காக நாங்கள் கொடுப்பதுதான் சதகா. எனவே இந்த சதக்காவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சாப்பிட மாட்டார்கள், அவர்களுடைய குடும்பத்தவர்களும் சாப்பிடக்கூடாது என்பதை நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன ஆல முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஅகுலூன ஸதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவை சாப்பிட மாட்டார்கள். இதில் ஜக்காத்தும் அடங்கும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் பணிவாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதற்கு ஆதாரமாக உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை நூலாசிரியர் கொண்டு வந்திருக்கிறார். அதிலே அவர்கள் சொல்கிறார்கள், அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலுன் ஃபகல்லமஹு. ஒரு மனிதர் நபி அவர்களிடத்திலே வந்து பேசினார். ஃபஜஅல தர்உது ஃபராயிசுஹு. அவருடைய நெஞ்சம் நடுங்கக்கூடியவராக அவர் இருந்தார். பேசும் பொழுது அவர் பயப்படுகிறார். அதாவது இங்கே என்ன வந்திருக்கிறது என்றால், அவர்களுடைய அந்த தோல் புஜத்தின் சதை அது நடுங்குகிறது. பயம் வருகிற பொழுது அது ஒரு வகையிலே நடுக்கம் ஏற்படும். இவ்வாறு நடுங்கக்கூடியவராக இருந்தார். நபி அவர்கள் அவர்களை பார்த்து, அந்த மனிதரை பார்த்து சொன்னார்கள், ஹவ்வின் அலைக்க, உன் மீது நீ கஷ்டப்படுத்தி கொள்ளாதே, இலகுபடுத்திக் கொள், உன்னை நீ சிரமப்படுத்திக் கொள்ளாதே. ஃபஇன்னு லஸ் ஃபஇன்னி லஸ்து பிமலிக், நான் ஒரு அரசன் அல்ல. இன்னமா அன இப்னு இம்ரஅத்தின் தஅகுலுல் கதீத, நான் ஒரு பெண்ணுடைய மகன். தஅகுலுல் கதீத், கதீதை சாப்பிடக்கூடிய ஒரு பெண்ணின் மகன். கதீத் என்றால் வெயிலிலே காய்ச்ச இறைச்சி. எனவே வெயிலிலே காய்ச்ச இறைச்சியை சாப்பிடுகிற சாதாரணமான ஒரு பெண்ணின் மகன் தான் நான், ஒரு அரசன் அல்ல என்பதை நபி அவர்கள் தன்னுடைய பணிவை அந்த இடத்திலே வெளிப்படுத்துகிறார்கள். எல்லோரும் ஒரு பெண்ணுடைய மகனாகத்தான் இருந்தாலும் கூட.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலரும் அதனை இப்படியான அந்தஸ்திலே இருக்கிற பொழுது சொல்லி காட்டி பணிவை வெளிப்படுத்த மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணிவை வெளிப்படுத்துகிறார்கள். நீ பயப்பட தேவையில்லை, எனக்கு முன்னால் தைரியமாக பேசு என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய குடும்பத்திலே பணி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நூலாசிரியர் ஒரு ஹதீதின் மூலமாக சுட்டி காட்டுகிறார். அந்த ஹதீதிலே அஸ்வத் இப்னு யஸீத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், சஅல்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நான் கேட்டேன், மா கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்னஉ ஃபீ பைத்திஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலே என்ன செய்வார்கள், பொதுவாக என்ன செய்து கொண்டிருப்பார்கள்? காலத், அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், கான யகூனு ஃபீ மிஹ்னதி அஹ்லிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருந்தால் அவர்களுடைய வீட்டிலே உள்ளவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பார்கள். ஃபஇதா ஹதரத் ஸலாத்து ஹரஜ இலா ஸலா, தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுகைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விடுவார்கள் என்கின்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்களுக்கு ஒத்தாசையாக ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சில வேலைகளை அவர்களாகவே செய்து கொள்வார்கள். தன்னுடைய வேலைகளை தானாகவே செய்து கொள்வதற்கு முற்படுவார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாக இருந்தது. இன்னும் சில பண்புகள் இருக்கின்றன. நேரம் அதிகமாக சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அந்த பண்புகளை நாளை பாடத்திலே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.